Pondicherry Lawrence. இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? காந்தி ஸ்டாச்சு கிட்ட இருக்கிற பீச் கிட்ட தான் இருக்கிறோம். இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு வால் பெயிண்டிங் நம்ம பார்க்கலாம். வால் பெயிண்டிங் எப்படிலாம் வால் பெயிண்டிங் வரைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உங்க காட்டுறேன். இவர் தான் veerapandiya kattabomman. அவரும் அவங்க தம்பி ஊமத்துரையும். இவர் தான் ஒண்டி வீரன் ராணி வேலு நாச்சியார். நம்ம பாடத்தில் படிச்சிருப்போம் இல்லையா, சின்ன மருது பெரிய மருது, ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறாங்க. தீரன் சின்னமலை, புலித்தேவர் இவர். அவர் மூஞ்ச பாவம் ஏதோ சமூக விரோதிகள் நினைக்கிறேன், மூஞ்ச நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறாங்க.
போட்டு ஈஸியாக டைட்டாக வரும்.
அழகு முத்துக்கோ, ராணி மங்கம்மாள், காமராஜர். இங்கே எல்லாமே அரவிந்தர், மூணு பேரும் அரவிந்தர் தான். அவர் சின்ன வயசில் கொஞ்சம் வயசானவராக இருக்கிறாரு. இதுதான் நம்ம அம்பேத்கர். கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம், தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். பலருக்கு இவர் தலைவராக இருந்திருப்பார். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு உபயோகமாக இருக்கும்.